பதினெட்டு வரையும் கண்ணில்
பாருங்க ஜி, இது வந்து அத்தோ. அத்தோக்கு என்னென்ன இது போடுறேன்னு பாருங்கள், என்னென்ன ஐட்டம்ஸ் போடுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கோஸ், முட்டைக்கோஸ். இது வந்து மூணு அத்தோக்கு உண்டானது, சரிங்களா? அடுத்தது வெங்காயம், ஆனியன், வாசத்துக்காக மல்லி எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். நூடுல்ஸ். அண்ணா ஒரே நிமிஷம் வரேன் வரேன் மொய்யா வா தரேன். ஓகே ஜி. அடுத்து எங்கே இருக்கும் அக்கா? அப்படியே கொஞ்சம் நவுந்துங்க எல்லாம். வரமிளகா பொடி, காரம் எக்ஸ்ட்ரா ஏற்றிக்கலாம், காரம் குறைக்கிறா இருந்தால் குறவாக போட்டுக்கணும். மோஸ்ட்லி இது ஸ்பைசஸ்க்காக போடுறது. அடுத்தது வறுத்த வெங்காயம், இதிலே வறுத்த பூண்டும் மிக்ஸ் பண்ணியிருப்போம். அடுத்தது பொட்டுக்கடலை பவுட்ரு. இது அதிகம் போட்டால் திகட்டும், இது ஒரு லிமிட்டு தான், பார்த்துக்குங்க. புளி தண்ணி ஒரு பிளேட்டுக்கு வந்து நாலு ஸ்பூன் போடலாம். எக்ஸ்ட்ரா கேட்குறவங்க அஞ்சு ஸ்பூன் கேட்பாங்க. நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. அடுத்தது உப்பு தண்ணி. இது பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு. காரக்குழம்பு சூப்பு வாசத்துக்காக கொஞ்சோண்டு சூப்பு, வாழைத்தண்டு சூப்பு, சும்மா மிக்சிங்காக. இதுக்கு மெயின் டிஷ்ஷே பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டுக்கு காரணமே இந்த பேஜோ தான். நம்ம ஊர் பாஷையில் வந்து எல்லடம்பாங்க, பர்மா பாஷையில் வந்து பேஜோ. இதுதான் மெயின் டிஷ்ஷு. நூடுல்ஸ் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் இந்த அத்தோன்னு எடுத்துட்டாவே இந்த பேஜோ முக்கியம். மூணு ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். இன்னும் உதிரும்.
தம்பி உங்களுக்கு முட்டை போட்டு தானே? இல்லை முட்டை ஆட் பண்ணுறா இருந்தால் போட்டு மிக்ஸ் பண்ணணும். முட்டையை உடச்சி விட்டுட்டு ஒரு மூணு முட்டை, மூணு மூணு அத்தோ கேட்டார், அதனால் மூணு முட்டை. சும்மா ஒரே ஒரு பிளேட் எடு, கையில் குடியாங்க கையில். இதான் ஒரிஜினல் அத்தோ.